எல்லோருக்கும் வணக்கம். தேங்காய் சட்னி செய்யலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்து பாதி எடுத்து உடச்சி இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் உடச்சக்கடலை, நாலு பூண்டு பல், பச்சை மிளகா சின்னதாக நாலு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி வந்து எப்பவுமே உடச்சக்கடலை வந்து கம்மியாக போடணும். அப்போ தான் சட்னி வந்து ரொம்ப வெள்ளையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ஒன்றா போடக்கூடாது. தேங்காய் மட்டும் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் உடச்சக்கடலை, பூண்டு, பச்சை மிளகா போட்டு சட்னி அரைச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் சட்னி எவ்வளோ நல்லா வந்திருக்குது. நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு சட்னி தாளிச்சிக்கலாம். சட்னி தாளிச்சிக்கலாம். கடாய் சூடு ஏறிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சிட்டோம். சட்னியில் எடுத்து ஊற்றிக்கலாம். சட்னி ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.